ஏன் சமீபத்தில் மதுரையில் வந்து தவெக சார்பில் நடிகர் விஜய் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் கச்சத்தீவை வந்து மீட்டு தரணும் இந்தியா, தமிழக மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கச்சத்தீவை மீட்டு தரணும் அப்படின்னு அதை மேடையில் சொன்னார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக இப்போ இலங்கையுடைய அதிபர் anura kumara dissanayake வந்து கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு சாவரின் கண்ட்ரி அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தில் தன்னுடைய நாட்டின் எந்த ஒரு பகுதியையும் வேறு நாட்டிற்கு கொடுப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, இந்தியாவின் எந்த ஒரு பகுதியையும் வேறு நாட்டிற்கு கொடுப்பதற்கு அதிகாரமே கிடையாது. ஏன்னா கான்ஸ்டியூஷன் தான் இந்த நாட்டை வந்து செயல்படுத்துகிற கான்ஸ்டியூஷன் தான். இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியை கொடுக்கணும்னா கான்ஸ்டியூஷனில் அதுக்கு வழிவகை இருக்கணும். அது மாதிரி வழிவகையே இல்லை. அது மாதிரி தான் பெருபாரின்னு ஒரு இடம், நீங்கள் வந்து அந்த பெருபாரி வழக்கில் அதை வந்து பங் பங்களாதேஷுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்திய அரசு டிசைட் பண்ணும்போது உச்சநீதிமன்றத்தில் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் என்ன சொல்லிச்சுன்னா, உனக்கு இந்தியாவில் எந்த பகுதியையும் வெளிநாட்டுக்கு கொடுக்கறதுக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த பாராளுமன்றத்துக்கும் அதிகாரமே கிடையாது, பாராளுமன்றத்துக்கு அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லிடுச்சு. அப்போ கச்சத்தீவை மட்டும் இவர்கள் எப்படி இலங்கைக்கு தூக்கி கொடுத்தாங்க? அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு வந்து பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுக எல்லாருமே வந்து போலி வேஷம் போடுகிறார்கள். கச்சத்தீவை கொடுத்துட்டா மீட்பதற்கு என்ன வழி? பிஜேபி இவ்வளவு நாளாக உட்காந்துக்கிட்டு, அவர் அண்ணாமலை உட்காந்துக்கிட்டு நாங்கள் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், ஆனால் திமுக தான் பண்ணி திமுக தான் பண்ணிச்சுன்னா நீ என்ன செய்கிற? மீட்கணுமா இல்லையா? ஏ இதே வாஜ்பாய் பீரியடில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் அவர்கள் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. நான் கேட்குறது, இதுவரை கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கொலையில் ஒரு கொலை குற்றத்தை செய்த வழக்கில் அந்த கொலை குற்றவாளியை பிடிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வர முந்நூற்றி ஐம்பது பேரை சுட்டு கொன்ன வழக்கில் எஃப்ஐஆரை பத்து நாள், ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்குள்ள அந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.